கோவூரில் 45 லட்சம் செலவில் புதிய பேருந்து நிலையம் திறப்பு விழா அமைச்சர்கள் தாமோ.அன்பரசன், எஸ்.எஸ்.சிவசங்கர் ஆகியோர் பங்கேற்று திறந்து வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் கோவூர் ஊராட்சியில் ஆலந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 45 லட்சம் மதிப்பில் அறிஞர் அண்ணா பேருந்து நிலையம் தரை அமைப்பு பணி முடிக்கப்பட்டு திறப்பு விழா மற்றும் புதிய பேருந்து வழித்தடங்கள் துவக்க விழா நடைபெற்றது. இதில் தமிழக சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ.அன்பரசன், தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ்.சிவசங்கர், காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் மாவட்ட இணை இயக்குனர் ஆர்த்தி, காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர் படப்பை மனோகரன், குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன், துணை பெருந்தலைவர் உமா மகேஸ்வரி வந்தேமாதரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம் மற்றும் புதிய பேருந்து வழித்தடங்களை அமைச்சர்கள் தாமோ.அன்பரசன், எஸ்.எஸ்.சிவசங்கர் ஆகியோர் திறந்து வைத்து விழா பேருரை ஆற்றினர். அதைத் தொடர்ந்து கோவூர் பேருந்து நிலையத்தில் இருந்து புதிய வழித்தடங்களில் பேருந்துகள் செல்ல துவக்க விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் தாமோ.அன்பரசன், எஸ்.எஸ்.சிவசங்கர் ஆகியோர் பேருந்துகள் செல்ல கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர், ஐயப்பந்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் ஜமீலா பாண்டுரங்கன், ஒன்றிய குழு உறுப்பினர் பாண்டியன், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்ந்த அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தாமோ அன்பரசன் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 45 லட்சம் ரூபாய் செலவிலே கோவூர் ஊராட்சிக்கு கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையம் இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 6 புதிய வழித்தடங்கள் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதில் 166K என்ற வழித்தடத்தில் கோவூரிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு புதிய வழித்தடம் துவக்கப்படுகிறது. இந்த பகுதியிலிருந்து இதுவரை கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு நேரடி பேருந்து இல்லை என்ற சூழல் இன்றைக்கு மாற்றப்படுகிறது. அதேபோல கோவூரிலிருந்து பிராட்வே செல்வதற்கு 26K என்ற வழித்தடத்தில் புதிய பேருந்து இயக்கப்படுகிறது. அது மகளிர் விடியல் பயணம் என்கிற அந்த மாண்பு முதலமைச்சருடைய சிறப்பு திட்டத்தின் கீழ் மகளிர் கட்டணமில்லாமல் பயணம் செய்யக்கூடிய பேருந்து வழித்தடமாக இயங்கும். அதேபோல S22 என்கின்ற மினி பேருந்து கோவூர் ஐயப்பன் தாங்கில் இடையே இயக்கப்படும். 89 வழித்தட பேருந்து போரூர் சோமமங்கலம் இடையே இயக்கப்படுகிறது. S27 என்கிற வழித்தடத்தில் மினி பேருந்தானது போரூரிலிருந்து போரூர் சதுக்கம் வரை இயக்கப்படுகிறது. S11 என்ற மினி பேருந்து கிண்டியிலிருந்து பல்லாவரம் வரை இயக்கப்படுகிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்ட 12 வழித்தடங்கள் இயக்கப்பட்டிருக்கிறது. அவை இல்லாமல் இன்றைக்கு இந்த 6 புதிய வழித்தடங்கள் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.